ஊர்ல ஒரு பையன் இருப்பாங்க, முரட்டு பையனா இருப்பான். என்னப்பா உன் பையன் இப்படி திமிர் பண்ணுறான், ஊரெல்லாம் போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறான், என்னதான் பண்ண போறேன்னு கேட்பாங்க. அதுக்கு சொல்லுவாங்க, காலா காலத்துக்கு ஒரு கால் கட்டு போட்டா பையன் நல்லாயிரும். ஏங்க, கல்யாணம்ன்றது புருஷன் பொண்டாட்டி இணைஞ்சு வாழ்ந்து ஒரு குழந்தை பெற்று தன்னுடைய கனவுகளை, எண்ணங்களை, ஏக்கங்களை அந்த குழந்தைகளை உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணி அவனை அடக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு ஆணாதிக்கம் நிறைந்த சமுதாயம். அவர் தொடக்கத்துல ஒருத்தர் சொன்னாரு, கிருஷ்ணகிரி மாவட்டம் குழந்தை திருமணத்துல முன்னோக்கி இருந்துச்சு அப்படின்றாங்க. ஆக்சுவலி ஒரு குழந்தைக்கு ஒரு திருமணம் பண்ணி அந்த குழந்தைய ஒரு குழந்தை பெற்று வைக்கக்கூடிய கலாச்சாரத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எப்படின்றீங்க? இன்னமும் நான் கிராம பகுதியில வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். நாற்பது வயசு ஆண் மகனுக்கு பதினேழு வயசு பதினெட்டு வயசு பெண்களை கொடுக்குறாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா என்ன கலாச்சாரம் எனக்கு ஒண்ணும் புரியல. இன்னமும் அதில் நாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம் ஏதோ ஒரு வகையில. ஏன்னா வீட்டுல அப்பா அம்மா இல்ல, அந்த புள்ள தனியா இருக்குது, என்ன பண்ண போறோம், ஒரே ஒரு பொட்டு புள்ள, அந்த புள்ள இந்த சமூகம் எப்படி பார்க்கும், அதுக்கு என்ன பண்ண, நாற்பது வயசுல ஒரு ஆண்மகன் இருக்கிறான், அந்த ஆண்மகனுக்கு எல்லா வகையான வசதி வாய்ப்புகளும் இருக்குது, அவன் எல்லாம் பார்த்துக்குவான். ஏதோ ஒரு ஏதோ ஒரு நேரத்தில் நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். அதுதான் ஆணாதிக்கம். ஏதோ ஒரு இடத்துல உயர்ந்து நிற்குது. நான் இன்னைக்கு பேச போற டாபிக் என்னன்னா ரொம்ப முக்கியமானது. என்னன்னா, நான் நம்மை நாமே பரிசோதனை செய்யக்கூடியது. நான் இப்ப கண்ணாடி மாதிரி நிக்கிறேன். நம்ம முன்னாடி அது ஆண்களா இருந்தாலே ஆணை பிரதிபலிக்கக்கூடிய ஆண்மகனா தெரிவேன், பெண்ணா இருந்தாலே பெண்ணை பிரதிபலிக்கக்கூடிய பெண்ணா தெரிவேன்.